J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: உட்கப்படாஅர் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். இதனுடைய விளக்கம் என்னவெனில், போதை மற்றும் மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தமது சிறப்பை இழப்பது மட்டுமல்ல, மாற்றாரும் அவர்களை கண்டு அஞ்ச மாட்டார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல. சிந்தனைக்கு: சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து, மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து, இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ! ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நீர் தங்கும் ஆலயமாகிய எங்கள் சரீரங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளவும், போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாமல் மாம்ச இச்சையை வெறுத்து உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.